அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு ஒரு துளி நீரை கூட பருகாமல் உலக மக்களுக்காக பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளும் சமயபுர மாரியம்மனின் அருளால் மிதுன ராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மிதுன ராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த ஆடி மாதம் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே முழுவதுமே சமயபுர மாரியம்மனின் அருளால் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம், ஏழாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் குரு பார்வையால் வலுப்படுது. உங்களுடைய ராசிக்கு திரிகோண ஸ்தானங்கள் வலிமையாக இருப்பதால் இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு ஏற்பட்டு வந்த பல பிரச்சனைகள் நீங்கி இந்த மாதம் முழுவதுமே நன்மைகளை அதிகரிக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புத்திக்கு அதிபதியான புதன் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் பொருளாதாரம் என்பது லாபகரமாகவே இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் பொருளாதார முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் மிதுன ராசினியர்களுடைய வா மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. மேற்படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அதற்கான முயற்சிகளை இந்த மாதத்தில் நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால எதையும் தைரியத்தோடு நீங்கள் மேற்கொள்ளும் போது நிச்சயம் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. ராசியில் சூரிய பகவான் இருப்பதால உஷ்ண சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமல் பிறர் விஷயங்கள்ல தலையிட்டு பகையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். கூடுமான வரைக்கும் மிதுன ராசினியர்களான நீங்கள் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. குறிப்பா மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குரு வனத்திலே என்றொரு மூதுரை இருக்குது.
அதாவது குரு பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரிடும் என்பதையே இம்மூதுரை எடுத்து காட்டுதுங்க. ஸ்ரீ ராமபிரான் வனவாசம் சென்றபோது அவரது ஜாதகத்தில் கிரக நிலைகளின்படி அவரது ஜென்ம ராசியில் குரு பகவான் அமர்ந்திருந்ததையே அப்பழமொழி எடுத்து காட்டுது. அதாவது வனவாசம் செல்வதற்கு சமமான துன்பத்தை குரு பகவானுடைய ஜென்ம ராசி சஞ்சார காலத்தில் அனுபவிப்பார்கள் என்பது கருத்து. மற்ற கிரகங்களின் சஞ்சார காலங்களையும் கணிப்பில் எடுத்துக்கொண்டே பலன்களை கூற வேண்டும். வருமானத்தை மீறிய செலவுகளை சமாளிக்க வேண்டி வருங்க. குடும்ப பிரச்சனைகள் மன நிம்மதியை பாதிக்கும். கணவன் மனைவியிடையே நிலவிய பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்கள் குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றத்தை பற்றி பிரச்சனைகள் கவலை அளித்து வந்த பல இடர்பாடுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் உத்தியோக காரணமாகவோ அல்லது பல்வேறு காரணங்களினாலோ கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. வருமானத்திற்கு மீறி செலவுகள் கவலை அளிக்குங்க. சிறு காரியத்திற்கு கூட அலைச்சல் அதிகமாக தாங்க இருக்கும். பண பற்றாக்குறை காரணமாக கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே அனாவசிய செலவுகள் தவிர்த்து எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படாது. திருமண முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி மற்றும் ராகுவினுடைய சஞ்சார நிலையினால் அலுவலகத்தில் பணிச்சுமை என்பது சக்திக்கு மீறியதாக தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாம மேலதிகாரிகளுடைய அளவுக்கு மீறிய கண்டிப்பு பொறுப்புகள்ல வெறுப்பை ஏற்படுத்தும். எந்த நிலையிலும் பொறுமை, நிதானம் ஆகியவற்றை இழந்து விடாதீங்க. சக ஊழியர்களுடன் நெருங்கி பழகுவதை தவிர்ப்பது அவசியம் என்பதையும் கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்து விடாமல் இருக்க வேண்டியதன் அவசியத்தை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி, ராகு ஆகிய கிரகங்களுடைய கூட்டணி ஏற்பட்டுள்ளதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சந்தையில் போட்டிகள் என்பது சற்று கடினமாக தாங்க இருக்கும். சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு கிடைப்பது சற்று கடினம் தாங்க. கூடுமான வரையில் புதிய முதலீடுகள்ல ஈடுபட வேண்டாம். நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு குறைவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் கொடுக்கல் வாங்கலில் எவரையும் முழுமையாக நம்பிவிட வேண்டாங்க. விசர்ப்பு திட்டங்கள் அனைத்தையும் தற்காலிகமாக ஒத்தி போடுவது அவசியங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த அடுத்த ஆடி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வரவும் செலவும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சமமாக இருக்குங்க. எதிர்பார்த்திருந்த நல்ல வாய்ப்புகள் சில கடைசி நேரத்தில் கை நழுவி போகலாம். வெளியூர் பயணங்களில் எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் கிடைக்காது. திரைப்படத்துறையினருக்கு பல மாதங்களாக தொடர்ந்து ஏற்பட்டு வந்த பின்னடைவு நீடிக்குதுங்க. திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு எடுத்த படங்கள் தோல்வியுறும். தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இல்லை அப்படின்னா நஷ்டத்தை கொடுத்து விடுங்க. அது மட்டும் இல்லாம எச்சரிக்கையாக இருப்பது இத்தருணங்கள்ல மிகவும் அவசியம் என்பதை கிரக நிலைகள் வற்புறுத்தது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே சமயபுர மாரியம்மனின் அருளால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையை தங்கள் பிடியில் கொண்டுள்ள கிரகங்கள் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. அதே போல மேலிட தலைவர்களுடன் பழகுவதில் நீங்கள் அளவோடு இருப்பது அவசியங்க. மறைமுக வருமானம் சற்று குறைய இருக்கு. கூடுமான வரையில் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுடன் பேசுவதையும் பழகுவதையும் தவிர்க்க வேண்டுங்க. கற்பனையான கவலைகள் குழப்பத்தில் கொண்டு போய் விடுங்க. கூடுமான வரையில் மனதை நிம்மதியாக வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்க. எக்காரணத்திலும் எத்தருணங்களிலும் நாம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அந்தந்த விஷயங்கள்ல கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு அதிபதியான புதனும் மற்ற கிரகங்களும் அனுகூலமாக இல்லைங்க. படிப்பில் கவனத்தை செலுத்துவது என்பது சற்று சிரமமாக இருக்குங்க. தேவையற்ற எண்ணங்கள் பிற காரணங்களும் பாடங்கள்ல மனதை செலுத்துவதை பாதிக்கும். கூடுமான வரையில் சக மாணவ மாணவிகளுடன் நெருங்கி பழகாமல் இருப்பது உங்களுடைய நன்மைக்கு உகந்ததுங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள் சற்று கடினமாகவே இருக்கும் என்பதை கிரகநிலை குறிப்பிட்டு காட்டுது. கடினமான வெயிலும் தேவைக்கு குறைந்த தண்ணீர் வரத்தும் கால்நடைகளுடைய பராமரிப்பில் ஏற்படும் சக்திக்கு மீறிய செலவுகளும் உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை எடுத்து காட்டுதுங்க. அதிக உஷ்ணத்தினால் சரும உபாதைகள் ஏற்படக்கூடும். குறிப்பாக இரவு நேர பணிகளின் போது எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த ஜூ இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குடும்ப நிர்வாகத்தை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு பொறுமை நிதானம் மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சிவன் கோவிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. சனிக்கிழமை தோறும் பூஜை அறையில் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வாங்க. அதுவும் அகல் விளக்கை ஏற்றி வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.